Nee Naan Kaadhal சீரியல்ல நாளைய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப முரளி பத்தின உண்மை எல்லாமே ஆகாஷுக்கும் தெரிய வருது. முரளிய கையும் களவுமா பிடிக்கணும், ஒரு ஆதாரத்தை எப்படியாச்சும் ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அனுவும் அபியும் சேர்ந்து ஒரு பிளான் போட்டிருக்காங்க. அதன் பிரகாரம் ஒரு சில ரவுடிங்க அபியை கடத்திட்ட மாதிரியும், ஸோ காப்பாத்துறதுக்காக முரளி வந்து காப்பாத்தி உண்மை எல்லாமே பேச போறாப்ல. அதை நம்ம வீடியோவா எடுத்து எல்லாரும் மத்தியிலையும் நம்ம காமிச்சு புரிய வச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி, மு- குறிப்பா ராணுவ raghav கிட்ட காமிச்சு புரிய வச்சிடலாம் அப்படிங்கிறதுல தான் பிளான் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க பிளான் பிரகாரம் வந்து முரளியும் வந்து அங்க ரவுடியெல்லாம் அடிச்சு போட்டு ஹீரோ மாதிரி ஃபார்ம் ஆகி தான் ஞாபக மறதி அப்படிங்கிறதையும் மறந்து abi கிட்ட கேஷுவலா பேச ஆரம்பிக்கிறாப்புல. அதை anu ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுதே அங்க ஆகாஷும் வந்துடுறாப்புல. ஆகாஷ் வந்த உடனே சுய நினைவுக்கு வர்ற முரளி அங்கிருந்து போயிடுறாப்புல. அதுக்கப்புறம் அந்த வீடியோவை வாங்கி நம்ம ஆகாஷும் பார்த்துடுறாப்புல. அப்ப வந்து பாத்தீங்கன்னா அக்காவுக்கு துரோகம் பண்றாப்புல அந்த முரளி, அவனை சும்மாவே விட மாட்டேன், இப்பயோ பாரு அவனை என்ன செய்யறான் பாரு அப்படின்னு ரொம்ப கோவமா கிளம்புறாப்புல நம்ம ஆகாஷ். ஆனா கண்டிப்பா நம்ம அனுவும் அபியும் சேர்ந்து தடுத்து நிப்பாட்டி வந்து பாத்தீங்கன்னா இப்ப உண்மை தெரிஞ்சதுன்னா அஞ்சலி அக்காவுக்கு தான் ப்ராப்ளம் ஆகும், அவங்க கர்ப்பமா வேறையா இருக்காங்க அப்படின்னு சொல்லி தடுத்துருவாங்க. இதுதான் நடக்க போகுது, வெயிட் பண்ணி பார்க்கலாம்.